வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஃபைனலாக akash iniya திருமணத்தோட பாக்கியலட்சுமி சீரியல் நிறைவு கட்டத்தை நெருங்கினது ரசிகர்களிடமே ரொம்பவும் சந்தோஷத்தை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் akash கதாபாத்திரத்தில் நடித்தவரோட பெயர் அஜித். இவர் இந்த சீரியலில் ரொம்பவும் சூப்பராகவே நடிச்சிருந்தார். கொடுக்கப்பட்டது சின்ன கதாபாத்திரமாக இருந்தாலும் ரொம்பவும் இயல்பாக நடிச்சிருந்தார் அஜித் அவர்கள். இவரை நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த சீரியலில் பார்த்தீங்க, எந்த படத்தில் பார்த்தீங்கன்னு பெருசாக ஞாபகம் இருந்திருக்காது. ஆனால் இவர் இதுக்கு முன்னாடியே விஜய் sethupathi திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. விஜய் sethupathi அவர்கள் காவல்துறை அதிகாரியாக நடித்த திரைப்படம் தான் 2016ஆம் ஆண்டு வெளியான sethupathi திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இவர் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பார். இதில் ஒரு சின்ன ரோலில் தான் அஜித் அவர்கள் நடிச்சிருப்பார். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இவர் நடிச்சிருப்பார். அப்போவே விஜய் sethupathi அவர்களும் தன்னை பாராட்டினதாக அவர் சொல்லியிருப்பார். sethupathi திரைப்படம் தான் அஜித் அவரோட முதல் திரைப்படம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது நடிக்க ஆரம்பித்து பாக்கியலட்சுமி சீரியலில் akash கதாபாத்திரத்தில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவர் மேலும் பல சீரியல் சினிமாக்களில் நடித்து மிகப்பெரிய அளவில் புகழ் பெற தமிழ் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பாக்கியலட்சுமி சீரியலில் இவரோட கேரக்டர் எப்படி பிடிச்சிருந்ததுன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.